எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம namakkal டு திருச்சி மெயின் ரோட்ல கேகேபி மில்லுக்கு ஆப்போசிட்ல புதுப்பட்டிக்கு முன்னாடியே varsha grand ஃபேஸ் டூல ஒரு அழகான two B H K house வந்து சேலுக்கு வந்திருக்கு. யாரெல்லாம் வந்து உடனடியாக வீடு வந்து குடி போகிற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்காக நம்ம namakkal Trichy ரோட்ல நம்ம varsha grandல வீடு ரெடியாக இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி அடி நிலத்துல எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால வடக்கு பார்த்து அட்டகாசமா இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பத்தி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேன். வீடியோ என்னை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த அழகான வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் வந்து ரொம்ப அழகான ஒரு டீசென்டான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஆர்கிடெக்ட் பில்டிங் எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாவே டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணி க்ரூஸ் எல்லாம் கொடுத்து ஒரு ப்ளூ கலர் கலர் டீசென்டான கலர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால் போட்டு ஃப்ரண்ட்ல நல்ல எம்எஸ் கேட் வந்து நல்ல தரமான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ள போனா அப்படின்னு சொன்னா பெரிய கேட்டுங்க, கிட்டத்தட்ட பதினாறு அடிக்கு இருக்கு. இந்த விக்கெட் கேட் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு பத்துக்கு பதினாறு கார் பார்க்கிங் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பத்துக்கு இருபது கார் பார்க்கிங், எல் ஷேப்ல கார் பார்க்கிங் ஏரியா வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரு வண்டி வேணாலும் நீட்டாக வந்து தெளிவாக நிறுத்திக்கலாம். ஒரு பாத்வே மாதிரி இது வெஸ்ட் ஃபேசிங் பிளாட்ல நார்த் பாத் கட்டிக்கிறனால ஒரு பாத்வே மாதிரி விட்டு ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு பாத்வே மாதிரி விட்டு உங்களுக்கு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள உள்ள போய் உள்ள கம்ப்ளீட்டாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றேன். கார் பார்க்கிங் ஏரியா, காம்பவுண்ட் எல்லாம் நீட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டு நல்ல ஒரு டீசென்டான கலர்ல டிசைன்ல வந்து உங்களுக்கு டைல்ஸ் வந்து லே பண்ணிக்கிறாங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த two B H K house entrance வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லெதர் ஃபினிஷிங் கிரானைட் போட்டு நோசிங் அடிச்சு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி கொடுத்து ஒன்றரை அடிக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்து ரொம்ப அழகாக வந்து டிசைனிங் எல்லாம் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. கார்விங் டிசைன் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போய் வீடு ரூம் சைஸஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்துடலாங்க. நம்ம வீட்டோட லிவிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். லிவிங் ஏரியா பாருங்க, நீட்டா வந்து சீலிங் எல்லாம் ஒயிட் கலர் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. வால் எல்லாம் வந்து ஒரு இங்கிலீஷ் ப்ளூ கலர் வந்து கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விண்டோஸ் எல்லாம் ப்ராப்பரா லொகேட் பண்ணி M S grill with sliding U P V C window போட்டிருக்கு. ரெண்டு கோட் வந்து பட்டி பார்த்து ஒரு கோட் பிரைமர் பார்த்து ரெண்டு கோட் கலர் கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. நல்ல ஒரு ஸ்லாப் மாதிரி tiles, brown colour ivory colour கலந்த ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு லிவிங் ரூமை வந்து அட்டகாசமா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு பத்து சைஸ்ல இந்த லிவிங் ரூம் வருது. லிவிங் ரூமுடைய அட்டாச்சாவே வந்து அதாவது லிவிங் வித் டை கிச்சன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கிச்சன் வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கிச்சனுடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் பை லெவன் சைஸ்ல வந்துருது. செல்ஃப், லாஃப்ட் எல்லாமே வந்து நீட்டா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார் டைப்ல ஒரு working table, kitchen table top எல்லாமே கிரானைட் போட்டு பீடிங் எல்லாம் கொடுத்து நோசிங் அடிச்சு சூப்பரா பண்ணியிருக்காங்க. கிரானைட் ஒர்க் வந்து கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு கிரானைட் வந்து நீட்டா லே பண்ணியிருக்காங்க. செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா exhaust fan, Aquaguard point, mixie point, grinder point எல்லாமே ப்ராப்பரா கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் யூனிக்கா கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் வந்து லிவிங் ரூம் மாதிரியே கிச்சனுக்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டோரேஜ் ஏரியாவோட ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் வருது. இந்த வீட்டுல ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அதை பத்தி தெளிவா சொல்ல போறோம் வாங்க.
இந்த வீட்டோட இந்த டோர் ஓபன் பண்ணி போற போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துல ஒரு நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம், ஒரு dressing area, attach bathroom toilet வந்துருது. பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு foot lamp, A C point, fan சுவிட்ச், லைட் பாயிண்ட் எல்லாமே பக்காவா கொடுத்துருக்கு. இந்த கலர் எல்லாம் எங்க பிடிச்சாங்கன்னு தெரியல, கலர் சூப்பரா இருக்குது. எல்லாமே இங்கிலீஷ் கலர், கிரீன் கலரு, பாக்குறக்கே நீட்டா இருக்கு. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் ஏரியால வார்ட்ரோப் மாதிரியே வந்து கம்ப்ளீட் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் டாய்லெட் சூப்பரா இருக்குதுங்க. டைல்ஸ், ஃப்ளோரிங் டைல்ஸ், டோர் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு நல்ல ஸ்பேசியஸான dressing area, attach bathroom toilet எல்லாமே வேரி வேர் ஃபிட்டிங்ஸ் போட்டு நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் பெட்ரூம் ஒன்று இந்த வீட்டில் இருக்கு, அதையும் பார்த்துல வாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா டென் பை டென்ல ஒரு நல்ல ஒரு ஜூனியர் பெட்ரூம், விண்டோஸ். இதுவும் கலர் பாருங்க, சூப்பர் கலருங்க. இந்த மாதிரி ஒரு கலர் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. நல்ல ஒரு யூனிக் கலர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அந்த லிவிங் ஏரியாவும் சரி, இந்த ஜூனியர் பெட்ரூம் சரி, சூப்பரா இருக்கு. ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து கம்ப்ளீட் வந்து அந்த ஐவரி கலர் போட்டிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டைல், நல்ல branded sanitary fittings, water water proof doors, கம்ப்ளீட்டா வந்து வென்டிலேட்டர் எல்லாமே ஷவர் கிவர் எல்லாம் கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஜூனியர் பெட்ரூம், டென் பை டென்ல ஒரு ஜூனியர் பெட்ரூம், சிக்ஸ்டீன் பை டென்ல ஒரு master bedroom, living room, kitchen, ஒரு சிம்ப்ளெக்ஸ் மாடல்ல ரொம்ப அழகா இந்த வீடு வந்திருக்கு. இந்த வீடு வந்து சேலுக்கு இருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் வருது. டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்கு. இதுக்கு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்க பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு திருச்சி ரோடு மெயின் ரோடு மேலே இந்த ப்ராஜெக்ட் இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் ஜிம்மு, தியேட்ரு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு indoor shuttle court, drainage, street light, security, ஆர்ச்னு எல்லா வசதியும் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ இந்த ஸ்கிரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணிட்டு சொந்தமாக்கிங்க. நன்றி.